27வது ஆண்டு விழா, சான்றோருக்கு விருதுகள் வழங்குகிற விழா என்று இந்த விழா சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கம் போல ஏற்கனவே நான் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் மற்றும் இடையிடையே தவிர்க்க முடியாத நிகழ்ச்சிகள் என்று நாள் முழுவதும் பணிச்சுமைகளால் சூழப்பட்ட நிலையில் காலம் தாழ்ந்து வர நேர்ந்தது. காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், பொறுத்தருள வேண்டுகிறேன். வந்த பின்னர் சான்றோருக்கு விருதுகளை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் எனக்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். இந்த அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக எனது மனமார்ந்த நன்றியை பேரவையின் தலைவர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்னும் பொருளில் உரையாற்ற வேண்டும் என்று தலைவர் எனக்கு பணித்திருக்கிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒலித்த முதல் தமிழ் குரல், சமத்துவ குரல், ஐயன் திருவள்ளுவனின் குரல். இன்றைக்கு நாம் பேசுகிற இந்த அரசியல் அனைத்தும் ஐயன் திருவள்ளுவன் விதைத்த அரசியல். ஐயன் திருவள்ளுவனின் கோட்பாடு. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பேசினாலும், அவரது சமகாலத்து தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசினாலும், அவர்களுக்கெல்லாம் முன்னோடிகளாக இருந்த மா மனிதர்கள் ஜோதிபா பூலே போன்றவர்கள் பேசினாலும், இதற்கெல்லாம் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்தவர் ஐயன் திருவள்ளுவன். இன்றைக்கு Thirumavalavan பேசுவது திருமாவளவனின் புதிய கண்டுபிடிப்பல்ல. சமத்துவம் வேண்டும் என்று நாம் பேசுகிறோம் என்றால் அது தனிப்பட்ட முறையிலே நான் புதிதாக முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை அல்ல.
அல்லது ஒரு புதிய கோட்பாடு அல்ல, ஒரு புதிய அரசியல் அல்ல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற சொற்றொடரில் அவ்வளவும் அடங்கியிருக்கிறது. அதுதான் சமத்துவ கோட்பாடு. சமத்துவம் என்பது மானுடத்தின் தவிர்க்க முடியாத ஒரு வேட்கை. மனித குலம் தோன்றிய காலத்திலிருந்து பாகுபாடுகள் இருக்கின்றன. வேறுபாடுகள் என்பதற்கும் பாகுபாடுகள் என்பதற்கும் நிறைய வேறுபாடு உண்டு. வேறுபாடுகள் என்பது இயற்கையான அமைவுகள். வெள்ளை கருப்பு என்பது வேறுபாடு, குட்டை நெட்டை என்பது வேறுபாடு, ஆண் பெண் என்பது வேறுபாடு, பகல் இரவு என்பது வேறுபாடு, உண்மை பொய் என்பது வேறுபாடு, இனிப்பு கசப்பு என்பது வேறுபாடு. இது இயல்பான போக்கு அல்லது இயற்கை. இதுதான் விதி என்பது. இந்த விதி இயல்பாக அமைந்தது. இது ஒரு இயல் விதி அல்லது இயற்கை விதி. பாகுபாடு என்பது இந்த வேறுபாடுகளை பயன்படுத்தி மனிதர்கள் உருவாக்கி கொண்டவை. வலுவானவன் வகுத்த விதியாக அவை மாறுகிறது. வலுவானவன் என்றால் அதிகாரம் படைத்தவன் என்று பொருள். வலிமை என்பது அதிகாரத்தை குறிக்கிற சொல். பொருளாதார வலிமையாக இருந்தாலும், உடல் வலிமையாக இருந்தாலும், சமூகம் சார்ந்த வலிமையாக இருந்தாலும், மதம் சார்ந்த வலிமையாக இருந்தாலும், ஒரு குழு சார்ந்த வலிமையாக இருந்தாலும், கல்வி அடிப்படையிலான வலிமையாக இருந்தாலும், வலிமை என்பது அதிகாரத்தோடு தொடர்புடையது. பவர், அதுதான் வலிமை. பவர், அதுதான் அதிகாரம்.
பவர், அதுதான் ஸ்ட்ரெங்த். ஆக வலிமை என்பது அதிகாரத்தோடு தொடர்புடையது, அல்லது வலிமை என்றால் அதிகாரம் என்று பொருள். அதிகாரம் என்றால் வலிமை என்று பொருள். அதிகாரம் படைத்தவர்கள் வரையறுக்கிற விதிகள் பாகுபாடுகளுக்கு காரணமாக அமைந்து விடுகின்றன. பாகுபாட்டை ஆங்கிலத்திலே டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லுகிறோம். வேறுபாட்டை ஆங்கிலத்திலே டிஃபரன்சஸ் என்று சொல்லுகிறோம். டிஃபரன்சஸ் என்பது வேறு, டிஸ்கிரிமினேஷன் என்பது வேறு. நாம் டிஸ்கிரிமினேஷன் கூடாது என்கிறோம், பாகுபாடுகள் கூடாது என்கிறோம். அதுதான் சமத்துவம் என்கிற கோட்பாட்டை இலக்காக கொண்டிருக்கிறது. ஏன் டிஸ்கிரிமினேஷன் கூடாது, சமத்துவம் வேண்டும் என்பதிலிருந்து அது தொடங்குகிறது. சமத்துவம் என்றால் எல்லோருக்கும் சமமான பொருளாதார வசதி இருக்க வேண்டும் என்று பொருள் இல்லை. எல்லோருக்கும் சமமான வீடுகள், எல்லோருக்கும் சமமான வருமானம், எல்லோருக்கும் ஒரே பட்டம், கல்வி, எல்லோரும் டாக்டராக இருக்க வேண்டும், எல்லோரும் பொறியாளராக இருக்க வேண்டும் என்கிற சமத்துவம் அல்ல. சமத்துவம் என்பது ஒருவரை ஒருவர் எவ்வாறு அணுகுகிறோம், மதிக்கிறோம், மதிப்பீடு செய்கிறோம் என்பதோடு தொடர்புடையது. சமத்துவம் என்பது மதிப்பீடு என்று பொருள். மனிதனை மனிதன் எவ்வாறு மதிக்கிறோம் என்பதுதான். ஆண் மேலானவன், பெண் ஆணுக்கு கட்டுப்பட்டவள் என்றால் அது டிஸ்கிரிமினேஷன். ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் அவர்கள் இருவரும் ஒன்றுதான் என்று கருதுவது சமத்துவம். பிறப்பால் நான் உயர்ந்தவன், பிறப்பால் இவன் தாழ்ந்தவன், இதுதான் டிஸ்கிரிமினேஷன், இதுதான் பாகுபாடு. இது மனிதன் உருவாக்கியது, இயற்கை உருவாக்கியதல்ல. மேடு பள்ளம் இயற்கை உருவாக்கியது, மலை மடு இயற்கை உருவாக்கியது, இரவு பகல் இயற்கை உருவாக்கியது.
உயர்வு தாழ்வு என்பது மனிதன் உருவாக்கியது. பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன், பிறப்பின் அடிப்படையில் தாழ்ந்தவன் என்பது இயற்கை உருவாக்கியதல்ல. ஆகவே பாகுபாடு என்பது மனிதன் உருவாக்கியது என்றால் எந்த மனிதன்? வலுவான மனிதன். வலுவான மனிதன் என்றால் யார்? அதிகாரம் படைத்தவன். அதிகாரம் படைத்தவன் என்றால் யார்? அவன் பொருளாதாரத்தால் வலிமை பெற்றவனாக இருக்கலாம், கல்வியால் அதிகாரம் பெற்றவனாக இருக்கலாம், பிறப்பால், சாதியால், மதத்தால் பெரும்பான்மை என்கிற அதிகாரம் பெற்றவனாக இருக்கலாம், அல்லது பிறப்புக்கே ஒரு பாரம்பரியத்தை தொடர்புபடுத்தி அதன் அடிப்படையில் உயர்வு தாழ்வு போதிக்க பெற்று அதை நிலைநாட்டிய வலிமை பெற்றவனாக இருக்கலாம். ஆகவே பாகுபாடு என்பதுதான் மனிதர்களிடையே முரண்களை உருவாக்குகிறது. பாகுபாடு என்பதுதான் பகையை வளர்க்கிறது. பாகுபாடு என்பதுதான் மோதல்களுக்கு வழிவகுக்கிறது. பாகுபாடு என்பதுதான் ஆதிக்கத்திற்கு இடம் கொடுக்கிறது. பாகுபாடு என்பதுதான் சுரண்டலுக்கு வழிவகுக்கிறது. ஒருத்தன் உழைப்பை இன்னொருத்தன் எக்ஸ்பிளாய்ட் பண்றான், சுரண்டல் ஏய்க்கிறான். அவனுடைய வலிமையை பயன்படுத்தி பிறரின் உழைப்பை சுரண்டுவது. உழைப்பு சுரண்டலுக்கு அது இடம் கொடுக்கிறது. எது? பாகுபாடு. இந்த பாகுபாடு சமத்துவமின்மையை உருவாக்குகிறது. சமத்துவமின்மையை நிலைநாட்டுவதற்கு, அதை தக்க வைப்பதற்கு வலுத்தவனிடையே ஒரு செயல் திட்டம் தேவைப்படுகிறது. தொடர்ந்து அவன் அந்த அதிகார பீடத்திலேயே இருக்க வேண்டும். அவனுடைய தலைமுறையினரும் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அது தலைமுறை தலைமுறையாய் நீடிக்க வேண்டும். அதற்கு அவன் அதற்கான செயல் திட்டங்களை வரையறுக்கிற போது அவன் வகுத்துக் கொள்ளுகிற நீதி புராணங்களாகவும் இதிகாசங்களாகவும் இங்கே படைக்கப்பட்டிருக்கின்றன. அவை பாகுபாடுகளை நியாயப்படுத்துகின்றன.
பாகுபாடு என்பதும் இயற்கையின் படைப்புதான், இயற்கையின் நியதிதான் என்று அவை திரும்ப திரும்ப போதிக்கின்றன. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருந்து பருந்தாகுமா முதுமொழி. நீ என்னதான் படித்து பெரிய பட்டதாரியாக இருந்தாலும் நீ பிறப்பால் சாதியால் கீழானவன் தான். நீ எவ்வளவுதான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவிதான், உன்னால் பருந்தாக முடியாது. நியாயப்படுத்துகிற முயற்சி அது. சமத்துவத்தை நிராகரிக்கிற, மறுதளிக்கிற முயற்சி அது. இது காலம் காலமாக தொடர்ந்து நீடித்து வந்திருக்கிறது, நிலைத்திருக்கிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வள்ளுவன் இந்த போர்க்குரலை எழுப்பியிருக்கிறான், பரப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. அப்படி என்றால் அவன் வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு பாகுபாடுகளை சமூகத்தில், மானுடத்தில் அவன் பார்த்திருக்கிறான் என்று நமக்கு புலப்படுகிறது. ஐயன் திருவள்ளுவருக்கு இந்த பாகுபாட்டை எதிர்க்க வேண்டும் என்கிற துணிச்சல் வந்ததென்றால் வள்ளுவனுக்கு முன்பிருந்தே இந்த எதிர்ப்பு இருந்திருக்கிறது என்று பொருள். திடீரென்று சுயம்புவாக ஒருவன் அப்படி உருவாகிவிட முடியாது. வள்ளுவன் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னால் அதில் ரெண்டு உண்மை அடங்கி இருக்கிறது. ஒன்று, பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு வள்ளுவன் காலத்திலேயே பெரிய அளவில் இருந்திருக்கிறது. பிறப்பால் ஒருவன் உயர்ந்தவன், ஒருவன் தாழ்ந்தவன் என்கிற இந்த பாகுபாடு நீடித்து நிலைத்திருந்திருக்கிறது என்பது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, அதை எதிர்த்து பேசுகிற துணிச்சலும் சிந்தனையும் வள்ளுவனுக்கு முகிழ்த்தது என்றால் அவனுக்கு முன்னோடிகள் இருந்திருக்கிறார்கள் என்று பொருள். வள்ளுவனுக்கு முன்பே இந்த பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வை எதிர்த்து பேசக்கூடிய ஆளுமைகள் தோன்றி இருக்கிறார்கள் என்று பொருள். அது பல ஆயிரம் ஆண்டுகள் நீடித்திருக்கலாம். ஆகவே இது ஒரு தொடர் நிகழ்வுகளாகவே மனித குலத்தில் நிலைத்து வந்திருக்கிறது, நீடித்து வந்திருக்கிறது, இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. திருக்குறள் இன்றைக்கு உலக மாந்தர்கள் அனைவருக்குமான பொதுமறையாக ஏற்கப்பட்டிருக்கிறது. கிறித்தவம் பைபிளை தனக்கான வேத நூல் என்று அறிவித்திருக்கிறது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்களால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் உலகமெங்கும் இருக்கிற இஸ்லாமியர்களால் அவரவர் தாய்மொழிக்கு மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அது இஸ்லாமியர்களால் அவரவர் தாய்மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டது.
ஆனால் பைபிளை போல குரானை போல இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர்களால் மொழியாக்கம் செய்யப்படாமல் அனைவருக்குமான பொதுமறை என்ற அடிப்படையில் உலகில் ஒரு நூல் அனைத்து மொழிகளிலும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிற பெருமை உடைத்து என்றால் அது திருக்குறளுக்கு மட்டும்தான். பைபிளை ஏன் உலக மொழிகளில் மொழியாக்கம் செய்தார்கள் என்றால், உலகமெங்கும் வெவ்வேறு மொழிகளை பேசுகிற மக்களுக்கு பைபிள் தேவைப்பட்டது, அதனால் மொழியாக்கம் செய்தார்கள். உலகமெங்கும் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு அவரவர் தாய்மொழியில் குர்ஆன் தேவைப்பட்டது, அதனால் மொழியாக்கம் செய்து கொண்டார்கள், மாற்றி எழுதி கொண்டார்கள். அப்படி திருக்குறளை இந்துக்கள் மட்டுமே மொழிபெயர்த்தார்கள் என்று இதை சொல்ல முடியாது, தமிழர்கள் மட்டுமே மொழிபெயர்த்தார்கள் என்று சொல்ல முடியாது. உலகம் முழுவதும் இருக்கிற அறிவார்ந்தவர்கள் அனைவரும் திருக்குறளை உணர்ந்து இதர மொழிகளில் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். இந்த சிறப்பு திருக்குறளுக்கு மட்டும்தான். இது ஒரு பொது மறை என்று, அதனால்தான் மனித குலத்தின் பொதுமறை, மானுடத்தின் பொதுமறை என்று போற்றப்படுகிறது. அதற்கு என்ன சிறப்பு, என்ன காரணம் என்றால், இது ஒரு சார்பு நிலை எடுக்கவில்லை. இதனுடைய கருத்தியல். சில பேர் இது சமண நூல் என்பார்கள், சில பேர் இது சைவ நூல் என்பார்கள், சில பேர் இது பௌத்த நூல் என்பார்கள். அப்படி நாம் முத்திரை குத்த முயற்சிக்க கூடாது. அது வள்ளுவரை களங்கப்படுத்துவதாக அமைந்துவிடும். எந்த சார்பும் இல்லாமல் எழுதப்பெற்ற ஒரு நூல், எந்த அடையாளத்தையும் உயர்த்தி பிடிக்காத ஒரு நூல், ஒட்டுமொத்த மானுடத்திற்கும் மனித குலத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நூல் திருக்குறள். பிறப்புக்கும் எல்லா மனிதர்க்கும் என்று எழுதவில்லை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று எழுதுகிறார். மனித குலத்தில் தானே பாகுபாடு இருக்கிறது. எனவே மனித குலத்தில் உள்ள பாகுபாட்டை எதிர்த்து ஐயன் திருவள்ளுவன் பிறப்புக்கும் எல்லா மனிதர்களுக்கும் என்றுதானே எழுதியிருக்க வேண்டும். ஆனால் எல்லா உயிர்க்கும் என்று எழுதுகிறார் என்றால் ஆணும் பெண்ணும் இணைந்துதான் ஒரு உயிர் பிறக்கிறது. அது எந்த உயிராக இருந்தாலும் அந்த சமத்துவம் உயிர்களுக்கே பொதுவானது என்கிற போது மனிதருக்கும் பொதுவானது தானே. மனிதன் ஏன் சமத்துவத்தை எதிர்க்கிறான்? இதுதான் அந்த சொல்லில் இருக்கிற செய்தி. அந்த சொற்கள் நமக்கு உணர்த்துகிற செய்தி.
வள்ளலார் அதனால்தான் ஆன்மநேயம் பேசினார். வள்ளலார் மனிதநேயம் பேசவில்லை, ஆன்மநேயம். ஆன்மா என்றால் உயிர் என்றுதான் பொருள். உயிர்ம நேயம், அதுதான் ஆன்மநேயம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்னார். வாடிய குழந்தைகளை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லவில்லை. வாடிய மனிதர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லவில்லை. வாடிய பயிரை கண்டபோது வாடினேன் என்றால் ஆறறிவு படைத்த ஒரு ஞானி பயிர் வாடுகிற போது அந்த பயிரை போல் வாடினேன் என்றால் அந்த பயிர் நிலைக்கு தன்னை கொண்டு வந்து இணைப்படுத்தி பார்க்கிறான் என்று பொருள். தன்னையே பயிராக மாற்றிக் கொள்ளுகிறான் என்று பொருள். பயிர் நிலைக்கு அவன் இறங்கி வருகிறான் என்று பொருள். ஓரறிவு நிலைக்கு தன்னை தாழ்த்தி பார்க்கிறான், இணைத்து பார்க்கிறான், பொருத்தி பார்க்கிறான் என்று பொருள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு தன்னை இணைத்து பார்க்கிற பக்குவம் இல்லாமல் இருக்கிறோம். எனக்கு வலிப்பது போல்தானே அவனுக்கும் வலிக்கும். அவன் வலித்து அழுகிறான் என்றால் அந்த வலி எப்படி இருக்கும் என்று நான் உணர்ந்தாலே ஆறறிவு மனிதனோடு என்னை பொருத்தி பார்க்கிற பக்குவத்தை பெற்றேன் என்று பொருள். ஆறறிவு உள்ள மனிதனோடு பொருத்தி பார்ப்பது, சாதி மதம் என்கிற வரையறைகளை எல்லாம் தாண்டி ஒரு மனிதனை தன்னோடு அவனோடு தன்னை இணைத்து பார்க்கிற, பொருத்தி பார்க்கிற, அவன் நிலைக்கு போய் பார்க்கிற, அவன் வலியை உணர்ந்து பார்க்கிற அந்த முதிர்ச்சி இருக்கிறதே, அது மனித நேயம். ஒரு பயிரின் நிலைக்கு தன்னை பொருத்தி பார்க்கிற அந்த உணர்ச்சி இருக்கிறதே, அது ஆன்மநேயம், உயிர்மநேயம். அந்த ஆன்மநேயம்தான் வள்ளலாரின் கருத்தியல். அந்த ஆன்மநேயம்தான் திருக்குறளின் கருப்பொருள். அதனால்தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்றார் ஐயன் திருவள்ளுவர். உயிர்களை வதைக்கக்கூடாது. அனைத்து உயிர்களையும் உயிராக மதிக்க வேண்டும், உயிரினமாக மதிக்க வேண்டும். எந்த உயிரினத்தையும் நாம் பொருட்படுத்துவதில்லை. கொழு கொழு என்று ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்தால் உடனே மசாலா போட்டு தடவி அதை எப்படி சாப்பிடலாம் என்று எண்ணுகிறோம். அது ஒரு உயிர் என்று நாம் கருதுவதில்லை. அதை ஒரு பொருட்டாகவே நாம் மதிப்பதில்லை, அதை எடுத்துக்கொள்வதில்லை. நாம் அப்படி வளர்க்கப்பட்டிருக்கிறோம், பழக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய சிந்தனை பழக்கமே அப்படி மாறி போயிருக்கிறது.
அப்படித்தான் சாதிய உணர்வும் பழக்கப்பட்டிருக்கிறது. அவன் கீழ் சாதி என்றால் அவனை எப்படியும் நடத்தலாம், அவமதிக்கலாம், அது குற்றமில்லை, அது பிழை இல்லை என்கிற ஒரு உளவியல் இங்கே நிறுவப்பட்டு விட்டது. அது பொது உளவியலாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது, அது நியாயப்படுத்தப்பட்டிருக்கிறது. பெண்ணை எப்படியும் நடத்தலாம், மனைவியாயிருந்தாலும் தாயாயிருந்தாலும், அது இங்கே ஒரு பொது உளவியலாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எளியவர்களை எப்படியும் மிருகத்தை விடவும் கேவலமாக நடத்தலாம், உழைப்பவர்களை எப்படியும் அவமதிக்கலாம். இங்கே அது ஒரு பொது உளவியலாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. உழைப்பவர்களை, வீட்டு வேலை செய்யக்கூடியவர்களை, கழிப்பறைகளை சுத்தம் செய்யக்கூடியவர்களை, துணி துவைப்பவர்களை, முடி திருத்துபவர்களை எப்படியும் அவர்களை அவமதிக்கலாம், வெளியே நிறுத்தலாம். இது ஒரு பொது உளவியலாக, சமூக உளவியலாக இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் குற்ற உணர்வே இல்லாத வகையிலே நம்முடைய உளவியல் இங்கே வளர்த்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஜீன் வழியாகவே தலைமுறை விட்டு தலைமுறை கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது பிறப்பிலேயே அது நியாயப்படுத்தப்பட்டதாக மாறுகிறது. அப்படிப்பட்ட அந்த பாகுபாட்டை, மேலாதிக்க போக்கை, பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்கிற அந்த உளவியல் போக்கை தகர்க்க வேண்டும் என்று விரும்பினான் ஐயன் திருவள்ளுவன். அதனால் தான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னான். இதனுடைய அடிப்படை கோட்பாடு சமத்துவம் என்பதுதான். திருக்குறளில் என்னென்னவோ பரிமாணங்களில் கருத்துகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பாலினங்களாக பிரித்து அவற்றை மொழியியல் வல்லுநர்கள், தமிழ் அறிஞர்கள், கருத்தியல் தர்க்கவியல் ஞானிகள், தத்துவ ஞானிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலே அதற்கான புதிய புதிய விளக்கங்களை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அடிப்படையில் அந்த நூல் ஒற்றை வரியில் சொல்ல வேண்டுமானால் சமத்துவத்திற்கான நூல், மானுட சமத்துவத்திற்கான நூல்.
அந்த புரிதலை நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு பாடாற்ற வேண்டும். அத்தகைய புரிதலோடு திருக்குறள் பேரவைகள் இயங்க வேண்டும். அதுதான் ஐயன் திருவள்ளுவருக்கு நாம் செலுத்துகிற உண்மையான சிறப்பாக இருக்க முடியும் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.